ஒரே ஒரு பகடை கொடுக்கப்பட்டு எதிரெண் என்னன்னு கேட்டால் அந்த எதிரெண்ணோட 7 கழிச்சுக்கோங்க. அப்படி கழிக்க என்ன பதில் வருதோ அதுவே இந்த கணக்கிற்கு உண்டான பதில். அதாவது அந்த எண்ணிற்கு உண்டான எதிரெண் அதுதான். இந்த கணக்கில் எதோட எதிரெண் கேட்டிருக்காங்க? 4ஓட எதிரெண் கேட்டிருக்காங்க. அப்போ 4ஐயும் 7ஐயும் கழிச்சுக்கோங்க. அப்படி கழிக்க என்ன பதில் வருதோ அதுதான் இந்த 4ற்கு உண்டான எதிரெண். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பகடை மட்டும் கொடுக்கப்பட்டு எதிரெண் என்னன்னு கேட்டால் அந்த எதிரெண்ணோட 7 கழிச்சுக்கணும். நம்பர் 7 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான பதில் என்ன வரும்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.